உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது மகத்துவமான மார்கழி மாத ராசி பலன்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் கூடிய மாதங்கள். இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், அதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துன்னு ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொன்றையும் உங்களுக்கு நோட்டீஸும் வந்துடுங்க. நீங்கள் பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை தெரியுங்க. நமக்கு அதுவே போதும். கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதலுமாக இருக்குது அந்த மாதம். ஓகேங்களா? மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடலுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுடைய லைக் கமெண்ட் பண்ண பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ துல்லியமான கணிப்பு கிரக நிலைகள் இந்த மாதம் இந்த அதாவது காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் மூன்றாவது வீடாகவும், அதாவது புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். மாத கிரகங்களை கணித்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்திருக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் உண்டாகும் என்பார்கள். எனவே பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். சுக்கிரனோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமான லாபம் பொருள் இருக்குதுங்க. இம்மாதம் ஜென்ம குரு வரப்போவதால திடீர் இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் இதெல்லாம் வர இருக்குதுங்க. உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு நீண்ட தூரங்களுக்கு மாறலாகி செல்லும் வாய்ப்பும் இருக்குதுங்க. இதுதான் ஜென்ம குரு வரப்போதால் திடீர் இடமாற்றம் வரும், உங்களுக்கு நல்லா மாற்றத்தை அள்ளித்தர இருக்கிறார். புத சுக்கிர யோகத்தை அள்ளித்தர இருக்கிறார். அது பார்த்துங்க. மார்கழி மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு குரு செல்ல இருக்கிறார். அங்கனம் ஜென்ம குருவாக வரும்பொழுது அவர் வக்ர இயக்கத்திலும் இருக்கிறாருங்க. ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். திடீர் இடமாற்றங்கள், மனக்குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா இல்லை வேண்டாமா என்பதை பற்றி சிந்திக்க போறீங்க. ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் எதிர்பார்க்கிறோம். தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவைங்க. தனித்து இயங்க முடியாமல் பிறரை சார்ந்திருக்க போறீங்க. பொறுமையோடு செயல்பட வேண்டிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்குதுங்க.
உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவரிடம் கொடுப்பதால ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் உருவாக இருக்குதுங்க. குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு தாங்க பலன் அதிகம் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பார்வை உங்கள் பலனால் சில நன்மைகளும் நடக்க இருக்குதுங்க. சுப காரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வர இருக்குதுங்க. பிள்ளைகளால் உருவான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பெற்றோருடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருப்போம் இந்த காலகட்டம் கைகூடி வர இருக்குதுங்க. பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்ட போறீங்க. சொத்து விற்பனையால் வரும் லாபத்தை கொண்டு சுப காரியங்கள் நடத்தலாமா என்று யோசிக்க போறீங்க இந்த காலகட்டம். வரக்கூடிய மார்கழி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறாருங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அவர் சுக்கிரன். அவர் ஏழாம் இடத்திற்கு வரும்பொழுது வாழ்க்கை துணைக்கு மேலே வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே நேரம் கணவன் மனைவி இருவரும் வேறு வேறு இடத்தில் பணிபுரியக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய ஆசைப்பட்டவர்களுக்கு அது கைகூடி வர இருக்குதுங்க. தனுசு ராசியானது குருவுக்குரிய வீடா என்பதால அது சஞ்சரிக்கும் வகை கிரகமான சுக்கிரன் பலவிதமான வழியிலும் திடீர் திடீரென மாற்றங்கள் கொடுக்க இருக்கிறார். இந்த மன வருத்தங்களும் அதிகரிக்க செய்கிறார். உங்களுக்கு சுக்கிரன் பலவிதமான, அதாவது குருவிற்கு உங்கள் சுக்கிரன் சேர்ந்திருக்க கூடாது, அது அசுரகுரு தேவகுரு என்று சொல்வார்கள். அதனால பல பல விஷயங்கள் மாற்றத்தை அளித்தர இருக்கிறாருங்க. மார்கழி மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெற இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறுக்கு மற்றும் பதினோராம் இடங்கள் ஆகியவங்களுக்கு அதிபதியானவர் அவர். அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உயர் அதிகாருடைய உங்கள் வளர்ச்சிக்கு வழிகாட்ட இருக்கிறாருங்க. ஒரு சில ஒரு சிலருக்கு கடல் கடந்து செல்லும் வாய்ப்பும் கைகூடி வர இருக்குதுங்க. இந்த காலகட்டம் அதுக்கெல்லாம் ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க. முன்னேற்றம் திருப்தி தரும், வருமானம் உயர இருக்குதுங்க. பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு ஏற்பட்ட வீண் பழிகள்லாம் அகல இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மகத்துவமான மார்கழி மாதமும் திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்றமும் வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். வியாபாரம் செய்வர்களுக்கு பார்க்கும்போது, தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்க்கும் பார்க்கும்போது உங்களுக்கு லாபங்கள் இரட்டிப்பாக போதுங்க. ஏனென்றால் இதனால் இதனால் வரைக்கும் கையை பிடித்தது காலை பிடித்தது என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தையும் இரட்டிப்பு லாபத்தையும் பார்க்க இருக்கிறோம். இதனால் வரைக்கும் விட்டத்தை பிடிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு மகத்துவமான மார்கழி மாதம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு வர இருக்கிறார். உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய ஒரு ஒரு வியாபாரத்துக்கு போகும்போதும் தொழில் செய்யும் போதும் உங்களுடைய குலதெய்வங்களை செஞ்சு செய்ய வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மை நடக்கும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த மகத்துவமான மார்கழி மாதத்தில் உத்தியோக உத்தியோகம் செய்வங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? உங்களுடைய உயர் அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. சக வேலையாட்கள் உங்களுடன் ஒத்துழைப்பாக இருக்க போகிறாங்க. நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்வதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு மண் மனை யோகம், பொன் பொருள் யோகம் இதெல்லாம் உண்டாக இருக்குதுங்க. வெகு நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று இயங்கியிருந்த காலகட்டம் திருமணத்துக்கான முயற்சிகள் யாவும் கைகூடும். உங்களுடைய உத்தரவாகிய காத்திருந்த காலகட்டம் மழை லட்சத்துக்கு ஏற்ப ஒரு சூழலும் உருவாக இருக்குதுங்க.
அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையில் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். கலைஞர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும் அந்த காலகட்டம். அதாவது நீங்கள் அதாவது ஒரு உங்கள் உங்களுக்கு உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அடுத்தபடியான வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டம் இப்போ அதாவது கல்வி கல்வியில் ஈடுபாடு அதிகரிக்கும். பெண்களுக்கு இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் ஒவ்வொன்றாக தீர இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு ஒற்றுமை பெறப்படங்க இந்த காலகட்டம் எல்லாம். அதாவது நட்சத்திர சார்ந்த பலன்கள் பார்க்கும்போது மிருக சீர்ஷம், புனர்பூசம், பூ அதாவது மிருக சீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருக சீர்ஷக்காரருக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டு அதாவது உங்களுடைய தே உங்களுடைய தேவைகள் யாவும் பூர்த்தியாகும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். நீண்ட நாட்களாக இருந்த கணவன் மனைவி சண்டை பிரச்சனை எல்லாம் குறைய இருக்குதுங்க. வெகு நாட்களாக சகல வண்டி வாகனத்தில் பயணிப்பது காலகட்டம் ஏதாவது வருமானத்துக்கு வழி இருக்காதா அப்படின்னு யோசிச்சு கொண்டு அந்த வார காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் நல்ல புரிதலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் அளிதர இருக்கிறார் அந்த மாதம். ரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த மகத்துவமான மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய வெளிநாடு யோகமும் பொன் பொருள் சேர்க்கை இந்த காலம் நல்லா இருக்குதுங்க. பெற்றோருடைய சொல் கேட்டு நடங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு கொஞ்சம் சண்டை சண்டைகள்லாம் வர இருக்குதுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. உங்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் அதிகரிக்கிறது மூலியம் மாதம் மாதம் எதிர்பார்க்குறோம். போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாதம் இந்த இந்த மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக இருக்குதுங்க. ஆரம்பிச்சிருங்க, நல்லா தெளிவாக இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது கடைசி நட்சத்திரம் சொல்லக்கூடியது புனர்பூச நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் அவ்வப்போது மருத்துவ செலவு ஏற்பட்டு விலக இருக்குதுங்க. அதாவது ஏதாவது ஒரு குழப்பத்திலே கூடியது குடும்பத்தில் கலகலப்பான சூழல் மாறி சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப பேச்சில் கவனம் தேவை. நிதானமாக இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்தடுத்து பேசும்போது கொஞ்சம் சற்று பொறுமையாக பேசுவது நல்லது. நம்முடைய பேச்சு நம்மகிட்டே இருக்கட்டும், அடுத்த பேச கொஞ்சம் சும்மா இருப்பது நல்லது. இந்த இந்த மாதம் உங்களுக்கு அதற்கு ஏற்ற மாதமாக இருக்குங்க. உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யும் மாதம் சொல்லக்கூடியது டிசம்பர் மாதத்தில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பதிலும், ஜனவரி மாதம் ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து தேதியிலும் உங்களுக்கு இருக்குதுங்க. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வயலிட்டுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லிக்கொண்டு சிவனை வழிபட்டு வாருங்கள். நவரத்துக்கு ஒன்பது விளக்கு ஏற்றி நவரத்தை வலம் வருவாங்கள். உங்களுக்கு எல்லாத்தையும் சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த நிலையிலே உங்களுக்கு புதன்கிழமைகளில் பதினேழு விளக்கு விநாயகருக்கு ஏற்றி வழிபட்டு வரவும் உங்கள் சகல வாழ்க்கையும் முன்னேற்ற பாதையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதுவரைக்கும் மிதுனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள்லாம் பொறுமையாக வீடியோ கேட்ட நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.